தனுஷ் நடிப்பில் கடைசியாக வெளியான கேப்டன் மில்லர் படம் எதிர்பார்த்த அளவு போகவில்லை. ஆனாலும் தனது அடுத்தடுத்த படங்களின் வேலையில் தனுஷ் தீவிரம் காட்டி வருகிறார். அதிலும் நடிகராக மட்டுமின்றி இயக்குனர், தயாரிப்பாளர் மற்றும் பாடகர் என ஆல்ரவுண்டராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவரது லைனப்பில் உள்ள படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். இந்த வருடம் தொடக்கத்தில் பொங்கல் பண்டிகைக்கு தனுஷ் கேப்டன் மில்லர் படம் வெளியான நிலையில் இந்த படத்தில் கில்லர் கில்லர் என்ற பாடலை அவரே பாடியிருந்தார். அடுத்ததாக இந்த வருடம் மே மாதம் கோடை விடுமுறையை முன்னிட்டு தனுஷின் ராயன் படம் வெளியாகிறது. இந்த படத்தில் தனுஷ் இயக்குனராக பணியாற்றுகிறார். மேலும் சன் பிக்சர்ஸ் இந்த படத்தை தயாரிக்கிறது. அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதியில் kubera படம் ரிலீஸ் ஆக இருக்கிறது. மலையாள இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கத்தில் உருவாகும் இந்த படத்தில் நாகார்ஜுன் மற்றும் ராஷ்மிகா மந்தனா நடித்து வருகிறார்கள். படத்தின் வித்தியாசமான போஸ்டர் சமீபத்தில் வெளியாகி ரசிகர்களின் கவனத்தை பெற்றுள்ளது. மேலும் kubera படத்தில் தனுஷ் பாடல் பாடவும் வாய்ப்பிருக்கிறது. அடுத்ததாக தனுஷ் தனது அக்காவின் மகன் பவிஷை வைத்து நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்ற படத்தை எடுத்து வருகிறார். இந்த படத்தில் அனிகா சுரேந்திரன், பிரியா வாரியார் ஆகியோர் நடித்து வருகின்றனர். இந்த படம் இந்த ஆண்டு இரண்டாம் பாதியில் வெளியாக அதிக வாய்ப்பு உள்ளது. மேலும் தனுஷின் கேப்டன் மில்லர் படத்தை இயக்கிய அருண் மாதேஸ்வரன் இளையராஜாவின் பயோபிக்கை எடுக்க இருக்கிறார். இதில் தனுஷ் தான் நடிக்க இருக்கிறார். இந்த நிலையில அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் மற்றொரு படம் உருவாகி வரும் நிலையில் அதை தனுஷ் தனது உண்டர்பார் பிலிம்ஸ் மூலம் தயாரிக்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.